இந்த வழிப்பறி கூட்டத்தினர் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த காபத்துல்லாவுக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது தெரிஞ்சு தங்களுடைய சின்ன சின்ன சிலைகள் இருந்தது இல்ல, அதையெல்லாம் கொண்டு வந்து என்ன பண்ணாங்க, இந்த காபத்துல்லாவில் இருக்கக்கூடிய இந்த குறைஷிகள்கிட்ட அபு சுஃபியான், அபு ஜஹீல் இவங்க கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இதை வந்து காபத்துல்லால வச்சிங்க அப்படின்னா எங்க கடவுள்களுக்கு ஒரு மரியாதை, எங்க சாமி காபத்துல்லாலேயே ஒரு பிரான்ச் வச்சிருக்கோம், எங்க சாமியுடைய ஒரு சிலை அங்கேயும் ஒரு ஜெராக்ஸ் காப்பி இருக்கு அப்படின்னா எங்களுக்கு ஒரு கெத்து. அதாவது நியூஸ் பேப்பர்ல ஒரு பேர் வந்துருச்சுன்னா அவனுக்கு ஒரு புகழாயிருது இல்ல, அது மாதிரி வந்து அவனுக்கு வந்து ஒரு பெருமைக்காக அவன் கொடுத்துருப்பான். அது மாதிரி சுத்தி இருக்கிற ஊர்ல இருந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு சிலையும் காபத்துல்லால ஒரு ஸ்கேன் காப்பி இருக்கும். அப்ப இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சிலைகளை ஒழிக்கணும் அப்படின்னோடனே இப்ப என்ன ஆயிரும், அந்த ஊர்காரனுடைய சிலையை வந்து இவர் உடைக்க சொல்றாரு. உடைச்சா அந்த ஊர்காரன் சும்மா விடுவானா? அப்ப இவங்க பிசினஸ் விஷயமா அந்த ஊரை கிராஸ் பண்ண முடியுமா? அப்ப சிலைகள் மேல இருக்கிற பாசம் மட்டும் அவங்களுக்கு கிடையாது. அந்த சிலையில கைய வச்சா இவங்க சோத்து பிரச்சனை அதுல அடங்கி இருந்தது. புரியுதுங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பல கடவுளை ஒரு கடவுளை ஆக்குன பிரச்சனையே உங்களுக்கு என்ன அப்படின்னு இவங்களுக்கு நல்லா தெரியும், அல்லாஹ் தான் இறைவனுங்கிறது. ஆனாலும் இவங்களுக்கு காசு மேட்ரு. இன்னைக்கு எடுத்துங்க, எது நிக்குது? சத்தியம்னு எல்லாருக்கும் தெரியுது, காசுக்காக அதை காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேங்கிறான் இல்லையா? அப்போ தான் சொல்றேன், இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன் ரசூல்லா வந்து அல்லமீன்னு சொன்னாங்க, சாதிக்குன்னு சொன்னாங்க, எல்லாம் சொன்னாங்க. ஆனா மேட்ரு என்ன அப்படின்னா, இவருக்கு கொண்ட அந்த மேட்ருனால துனியா சார்ந்த இழப்புகள் இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு இருந்தது. அப்போ அதனால வந்து இவங்க வந்து இப்படி பண்ணாங்க.